இன்னைக்கு நமக்கு இந்த பிளேட் நிறையவும் இந்த கூடை நிறையவும் பூ கிடச்சிருக்குது. இந்த பிளேட்டில் வந்து ரெண்டு டாலியா பூ தான் அப்படி கவர் பண்ணியிருக்குது. ஏன்னா இதுக்கு மேலே மேலே பறிக்கும் போது கீழே விழும். ஸோ அதனால தான் தனித்தனியாக பறிச்சுக்கிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி ஒரு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ஹார்வெஸ்டிங் வீடியோ. இந்த video back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாடி தோட்டத்தில் ஃப்ளவர் ஹார்வெஸ்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக வந்து நம்ம டாலியா ஃப்ளவரை வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஏதோ ஒரு பூச்சி உட்காந்துட்டு இருக்குது.
அது பெய்யாச்சு.
அப்புறமா அடுத்து இன்னொரு பூ இருக்குது, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து ரெண்டு பூ கிடச்சிருக்குது. அப்புறமா நான் வந்து இன்னொரு கலர் சொன்னேன்ல, மினி வெரைட்டி, அது வந்து இப்போ தான் பூக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. பிங்க் கலர் செம்மையாக இருக்குது. பூத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன்.
ம்.
இது நம்ம புதுசாக வாங்கி வச்சுருக்க பிச்சு செடி. அதில் வந்து ஒரு ஒரு பூ வாங்கிட்டு வரும்போதே இருந்த மொட்டு தான் பூத்துருக்குது. அதையும் பறிச்சுக்குவோம். அப்புறம் நம்ம முல்லை பூச்செடியிலையும் பூ பூத்துருக்கு, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதை பறிக்கும்போது எனக்கு கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே இல்லை. அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. இன்னும் நிறைய பூ பூக்க ஸ்டார்ட் ஆகலை, கொஞ்சம் கொஞ்சம் தான் பூக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது பாருங்கள். ஆனால் எவ்வளோ மொட்டு வச்சுருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னும் அங்கே இந்த பக்கம் கிளை இருக்குது பாருங்கள், எப்படி பல்காக மொட்டு வச்சுருக்குதுன்னு. எல்லா எல்லா கிளையிலையுமே மொட்டு வச்சுருக்குது, பல்காக தான் வச்சுருக்குது. ஒரு மொட்டு ரெண்டு மொட்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லை. இதான் அந்த செடியோட ஸ்பெஷாலிட்டியே. இங்கேயும் பாருங்க, ஒரு கிளையில வச்சுருக்குது பல்காக. இன்னும் அந்த மாதிரி மொட்டு வந்துட்டே இருக்குது மேலே நிறையா. பார்க்கலாம் அடுத்தது நம்ம அடுத்ததாக நம்ம வந்து இதை நாட்டு வெரைட்டி, இதை பிங்க் ரோஸு, இதை தாங்க கலெக்ட் பண்ண போகிறோம். ஹார்வெஸ்ட் பண்ணி எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு பாருங்க. ரொம்ப மோசமான கவலைக்கிடமான நிலையில இருந்துச்சு. அந்த பூச்சி வெரைட்டி அடித்ததுக்கு அப்புறம் மாஸ் தான். பாருங்க எப்படி நிற்கிது செடின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு லீஃபையும் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. அவ்வளோ கம்பளி பூச்சி, அவ்வளோ கம்பளி பூச்சியாக இருந்துச்சு. இந்த மாதிரி தான் பூ பூக்கும். இப்போ ரெக்கவர் ஆகி நமக்கு இப்படி இவ்வளோ அழகாக பூக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. இதுலேயுமே நிறைய பூ இருந்து இருந்துச்சு, ஆனால் வந்து எல்லாமே கொட்டிடுச்சு. இது வந்து காஞ்சிடுச்சு, வேண்டாம். அதே சேம் ரோஸ் கலெக்ஷன் தான் இதுவும். இங்கே பாருங்க எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு.
பறிக்க பறிக்க இருந்துகிட்டே இருக்குது பூ. இதுவும் அதே சேம் கலெக்ஷன் தான். அடுத்ததாக நம்ம பன்னீர் பட்டன் ரோஸ் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதுவும் அப்படிதான் சூப்பராக பூ பூத்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பூவெல்லாம் கொட்டிடும், இதெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். இது வந்து பூத்து வந்து மறுநாளே உதிராது, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருந்து தான் உதிரும். ஸோ வந்து இந்த பிளான்ட்டும் நம்ம வந்து பெஸ்ட்டு வச்சு வளர்த்தோன்னா ஒரு பிளான்ட் வாங்கி வச்சா போதும். அப்புறம் அதில் கட்டிங்ஸ் எடுத்து நம்ம வந்து நிறைய பிளான்ட் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நான் வந்து ரெண்டு மூணு கேனில் வந்து பன்னீர் பட்டன் ரோஸ் வச்சுருக்கேன். ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சாச்சு. இவ்வளோ பூ கிடச்சிருக்குது. பண்ணிக்கலாம். இது இந்த பூ வந்து அந்த அளவுக்கு இல்லை, பூ கம்மியாயிடுச்சு. நான் வந்து இடையில ரெண்டு மூணு டைம் பறித்தேன். ஸோ அதனால் இப்போ கம்மியாக இருக்குது பூவு. இதெல்லாம் வந்து ரொம்ப இதாகிடுச்சு பூ எல்லாமே. இதெல்லாம் கொட்டிடும். இங்கே பாருங்க, இந்த செடி மூட்டில் எல்லாம் வந்து வெ வெங்காயம் வெங்காயத்தை பாருங்க எவ்வளோ அழகாக சூப்பராக வளர்ந்து வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் நிறைய ரெண்டு ரெண்டு க்ரோ பேக்கில் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த செடி மூட்லேயும் கொஞ்சம் விட்டுருக்கேன், எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான்.
ம்.
இங்கே பாருங்க, ஒரு பெரிய கம்பளி பூச்சி. நம்ம வந்து உரம் எல்லாம் இதெல்லாம் கொடுக்க தான் செஞ்சோம். ஆனால் வந்து இது ஆக்சுவலி கம்பளி பூச்சி இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. ஏதோ ஒரு பூச்சி மாதிரி செத்து இருக்குது பாருங்க, செத்து போச்சு. நம்ம மருந்து கொடுத்ததுல. என்ன எனக்கு என்னமோ உயிரோடு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பாருங்க, வியூ பாருங்க.
ஆமாங்க, இனிமே அடக்கம் பண்ணுவாங்க.
அடுத்து இங்கேயும் வெங்காயம் சூப்பராக வந்துட்டு இருக்குது பாருங்க. இந்த ஒயிட் கலர் பட்டன் ரோஸ்ல ஒரே ஒரு பூ இருக்குது. இந்த பிளான்ட் எல்லாமே இப்போதான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்துட்டு இருக்காங்க. நாட்டு மஞ்சள் ரோஸ் அப்படி செம்மையா பூத்து குலுங்குறாங்க பாருங்க. பூக்கு பெருசு பாருங்க. இதுவுமே கம்பளி பூச்சினால ரொம்ப தாக்கப்பட்டிருந்தது இந்த ரோஸுமே.
அதை களி மீட்டுட்டாங்க.
இங்க பாருங்க, என்ன பெரிய பூவா பூத்திருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்குது.
அப்புறமா உங்களுக்கு இன்னொரு விஷயம் காமிக்கிறோம். இந்த லெமன் ஒயின் பிளான்ட்டு இப்போ பதிவாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ பூச்சி தொந்தரவுனால இதாக இருந்துச்சுன்னு. ஆல்மோஸ்ட் நல்லா ரெக்கவர் ஆகிருக்குதுன்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், அப்படியே அந்த பூச்சி எல்லாமே கீழே விழுந்துடுச்சு, விழுந்து இதாகிடுச்சு. இனி வந்து இன்னொரு டைம் நம்ம வந்து இந்த மருந்தை கொடுக்கணும். ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் கொடுக்கும்போது ஃபுல்லாக ரெக்கவர் ஆயிரும் சூப்பராட்டு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் ஃபுல்லாக இதை கட் பண்ணி போடணும்னு தான் நினச்சேன். ஆனால் அந்த மருந்து கொடுத்ததுல வந்து சூப்பராக ரெக்கவர் ஆயிடுச்சு. அப்புறமா நம்ம வயலட் கலர் ஜெவந்தியில் ஃபைனல் ஈல்டு. இதுக்கு மேலே அப்படி பூக்காது போல் இருக்குது, ஏன்னா எந்த ஒரு மொட்டு எதுவுமே இல்லை. ஆனால் ரொம்ப நாளைக்கு விட்டாச்சுன்னா அந்த கலர் ரொம்ப ஃபேட் ஆகுது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நம்ம பறிச்ச அதே ஸ்டேஜில் பறிச்சோன்னா தான் அந்த கலர் ரொம்ப பிரைட்னஸாக இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட் கலராக இருக்குது. எதுவாக இருந்தால் என்ன, நமக்கு வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஈல்டுக்கு நல்ல ஒரு ஹார்வெஸ்டிங் வீடியோவாச்சு. இன்னைக்கு நமக்கு இந்த பிளேட் நிறையவும் இந்த கூடை நிறையவும் பூ கிடச்சிருக்குது. இந்த பிளேட்டில் வந்து ரெண்டு டாலியா பூ தான் அப்படி கவர் பண்ணியிருக்குது. ஏன்னா இதுக்கு மேலே மேலே பறிக்கும் போது கீழே விழும். ஸோ அதனால தான் தனித்தனியாக பறிச்சுக்கிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி ஒரு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ஹார்வெஸ்டிங் வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். Happy gardening. நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் இது மாதிரி நிறைய செடிகள் வச்சு பூ பறிங்க. ஹாப்பியாக ஜாலியாக இருக்கும். சா நான் இந்த பூவெல்லாம் கொண்டு போய் கோயிலுக்கு கொடுக்க போகிறேன். Tata, bye bye.